வணக்கம் உலகத்தமிழ் மக்களே. இட்லி மாவு இருந்தால் போகிறோம், டேஸ்டான சாஃப்டான தாளிச்ச இட்லி நம்ம செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் 1/4 கப் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இந்த இட்லிக்கு எப்போவுமே நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும். அப்போ தான் இட்லி சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போது ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி உளுத்தம்பருப்பையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ண 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு விரல் நீள துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இப்போ 2 கைப்பிடி தேங்காய் துருவல் போட்டு வதக்கிக்கோங்க. தேங்காவை பொடியாகவும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் போட்டு வதக்கிக்கலாம். இது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் வதங்கட்டும். அரை ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. முந்திரி பருப்பு வேணால் கூட நீங்கள் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பருப்பு தேங்காய் எல்லாம் செவந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இட்லி மாவில் இதை எடுத்து போட்டு கலந்துக்கலாம். மாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாளிக்கிற பொருளை கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விடும்போது எந்த டைரெக்ஷனில் நம்ம கலர்றோமோ அதே டைரெக்ஷனில் கலருங்க. அப்போ இட்லி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் சமையல் சோடா கூட சேர்த்துக்கலாம். நான் ஆனால் சமையல் சோடா சேர்த்துக்கல. நல்லெண்ணெய் போடுறதே நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ இட்லி தட்டில் இட்லியாக ஊற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டம்ளர் இட்லி தான் சுட போகிறேன். நான் சின்ன சின்ன டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் நல்லெண்ணெய் தடவிக்கோங்க. இந்த எண்ணெய் தடவுறது இட்லி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும். எல்லா டம்ளர்லேயும் நான் நல்லெண்ணெய் தடவிக்கிட்டேன். இப்போ ஒவ்வொரு டம்ளர்லேயும் மாவு ஊற்றிக்கலாம். 3/4 டம்ளர் மாவு அளவு ஊற்றிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றிக்காதீங்க. வெந்து வரும்போது ஃபுல் டம்ளர் வந்துடும். அதனால் 3/4 டம்ளர் மாவு ஊற்றிக்கோங்க.
எல்லா டம்ளர்லேயும் மாவு ஊற்றி எடுத்தாச்சு. இப்போ இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இட்லியை எடுத்து வச்சு வேக வைக்கலாம். இந்த மாதிரி தட்டு போட்டுக்கோங்க. இட்லி தட்டு போட்டு ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு டம்ளர் வச்சு மூடி விடுங்க. எப்போவுமே இட்லி தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு இட்லி ஊற்றுங்க. இட்லி சாஃப்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டுருங்க. இந்த மாதிரி இட்லி பானையிலேருந்து ஆவி வரணும். ஆவி வந்த பிறகு அடுப்பை சிம் பண்ணி விட்டு 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இது சின்ன சின்ன டம்ளருங்கிறதுனால 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். நீங்கள் பெரிய டம்ளர் வச்சிங்கன்னா 15-20 நிமிஷம் வைக்க வேண்டி வரும். இது 10 நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், டம்ளர் முக்கால் டம்ளர் தான் மாவு ஊற்றணும். ஆனால் எப்படி ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். டம்ளரோட அடிபாகத்தை தண்ணியில் நினச்சிக்கலாம். அப்போ தான் இட்லி ஒட்டாமல் வரும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த இட்லி டம்ளரை அதில் டிப் பண்ணி விடுங்க. மேலுக்கு தண்ணி வராமல் கீழே மட்டும் நல்லா நனைச்சி விடுங்க. எல்லா இட்லி டம்ளரையும் தண்ணியில் நனைச்சி எடுத்துடலாம். இட்லி நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ டம்ளர்லேருந்து இட்லி எடுத்துடலாம். ஒரு ஷார்ப்பான கத்தி வச்சு ஓரங்களை லூஸ் பண்ணி விடுங்க. லூஸ் பண்ணி விட்டு இட்லி எடுத்தால் இட்லி ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா இட்லியும் எடுத்துக்கலாம். இந்த இட்லி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எதுவும் சைட் டிஷ்லாம் இல்லாமல் வெறும்னை சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு மிளகா அப்படி தொட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும். இட்லியை புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இந்த தாளித்த இட்லி ரெசிப்பியை செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.